விதவைகளுக்கெல்லாம் பென்ஷன் தர ஸ்கீம் வச்சிருக்கிறேன், இந்திரா காந்தி அம்மா விதவை தான், வேணா இங்க வந்து பென்ஷன் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு பாரத பிரதமரை, ஒரு பெண்ணை, ஒரு நேரு குடும்பத்தை சார்ந்த ஒரு அரசியல் தலைவரை மிக நாகரிகமாக பேசியவர் திரு கருணாநிதி. பத்து பேருக்கு ஒரு பொண்டாட்டி, இல்ல அஞ்சு பேருக்கு ஒரு பொண்டாட்டின்னு கட்டுவான். நாங்கெல்லாம் ஒருவருக்கு ஒருத்தி என்று வாழக்கூடியவர்கள், தமிழன்ட்ட கிட்ட வராதீங்கடாங்கிறான். பெரியார் குளிக்க மாட்டாராம், ஈவே ராமசாமி குளிக்கவே மாட்டாராம். அவரை வேணா உங்களை கொள்கை தலைவனா வச்சுட்டு இருக்கீங்க. உருந்துகிட்டே போய் காலில் விழுந்தாரு, விட்டா புடவைக்குள்ள புகுந்திருப்பான்னு பேசுவான் தான். இது நாகரிகமான வார்த்தையா? ஒரு தலைவரை நாகரிகமாக விமர்சனம் பண்ணுகிற ஸ்டைல் ஆகுது. இந்துவா இருந்தானா, கிறிஸ்தனா இருந்தானா, புத்திஸ்டா இருந்தா என்னன்னா, தப்பு பண்ணவன் தப்பு பண்ணான். ஜாபர் செட் இஸ்லாமியர் என்பதால தான் அவர் மீது வழக்கு இருந்ததுன்னு இந்த அமீர் பொக்கி போய் பேசினான். இஸ்லாமியர் என்பதால் அவர் கைது செய்யப்படலை, இஸ்லாமியர் என்பதால் ஜவஹர்லால் மீது வழக்கு போடப்படலை. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரிச்சார், ஸ்டாலின் எதுக்குறார். இந்த லோகோ உங்க அப்பா அங்கீகரிச்சார், நீ எதுக்குற. ஆனா அது BJP கொண்டு வந்தது போல ஒரு தோற்றத்தை, பொய் தோற்றத்தை உருவாக்குறாங்க. இன்னும் திமுக கார பையலாம் அவன் ரூபா நோட்டு வச்சிருக்கானே, ஒவ்வொரு ரூபாயிலையும் அந்த சிம்பல் இருக்கிற தேவநாகரி சிம்பல் அதெல்லாம் மை வச்சு அழிங்கடா. ரூபா நோட்ல ஹிந்தி எழுத்து இருக்கும், அதை மை வச்சு அழிங்க. அழைச்சிட்டு மாத்துங்கடா நோட்டை, அழைச்சிட்டு செலவு பண்ணுங்கடா. நீங்க ஆம்பளை இருந்தா செய்யுங்க.
சார், தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்துட்டு தமிழக எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொன்னதற்காக உடனடியாக கண்டனம் தெரிவித்தார் முதல்வர் ஸ்டாலின் சார். அப்போ வந்துட்டு தர்மேந்திர பிரதானுக்கே வந்துட்டு அநாகரிகம் தெரியவில்லை, நாகரிகமே தெரியவில்லை, அவையில எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அநாகரிகத்தின் உச்சபட்ச தலைவர்கள் யாருன்னா திமுக காரங்க தான். இந்த இந்த நாட்டில் தொழில் புரட்சியை ஏற்படுத்தி, விவசாய புரட்சியை ஏற்படுத்தி, கல்வி புரட்சியை ஏற்படுத்திய மகான் திரு காமராஜர் அவர்களை எவ்வளவு கேவல கேவலமாக அநாகரிகமாக கேலி சித்திரங்களையும் கேலி சித்திரங்களை முரசொலியில் வெளியிட்டு தன் நாகரிகத்தை காட்டினார் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவரை பனைமேறி என்றும், அவரை வந்து அண்டங்காக்கை என்றும் பெருந்தலைவர் காமராஜரை நாகரிகத்துடன் விமர்சித்தார் திரு கருணாநிதி அவர்கள். திரு காமராஜர் அவர்கள் அபிஷியலா அரசாங்க ரீதியா ரஷ்யாவுக்கு போறார். அப்ப கருணாநிதி அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? முன்னாடிலாம் எருமை தோலை தான் நம்ம வந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தோம், இப்ப எருமையவே ஏற்றுமதி பண்றோம்னு சொன்னார். இது அநாகரிகம், இது நாகரிகமா? மதுரைக்கு வந்த இந்திரா காந்தி அம்மையார் மீது கல்லெடுத்து அடிச்சு மண்டையை உடைச்சிட்டாங்க. எல்லாருக்கும் மாதவிடாய் ரத்தம் எங்க வரும், இவருக்கு மாதவிடாய் ரத்தம் நெத்தியில் வருகிறது என்று நாகரிகமாக பேசியவர் திரு கருணாநிதி அவர்கள். நான் வந்து விதவைகளுக்கெல்லாம் பென்ஷன் தர ஸ்கீம் வச்சிருக்கிறேன், இந்திரா காந்தி அம்மா விதவை தான், வேணா இங்க வந்து பென்ஷன் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு பாரத பிரதமரை, ஒரு பெண்ணை, ஒரு நேரு குடும்பத்தை சார்ந்த ஒரு அரசியல் தலைவரை மிக நாகரிகமாக பேசியவர் திரு கருணாநிதி. இவனுங்க நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க. இவங்க நாகரிகம்ங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு தகுதி இருக்கா இவங்களுக்கெல்லாம்? அப்புறம் duraimurugan, நார்த்ல உள்ளவங்களாம் பத்து பொண்ணு பத்து பேருக்கு ஒரு பொண்டாட்டி, இல்ல அஞ்சு பேருக்கு ஒரு பொண்டாட்டின்னு கட்டுவான். நாங்கெல்லாம் ஒருவருக்கு ஒருத்தி என்று வாழக்கூடியவர்கள், தமிழ்நாட்டை கிட்ட வராதீங்கடாங்கிறான். அப்ப அந்த நார்த் இந்தியன் பீகாரி பிரசாந்த் கிஷோர் காலில் விழுந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் செஞ்சீங்க. அவன் தான் நாலு பொண்டாட்டி கட்டிருப்பானே, அவன் தான் நான் ஒரு ஒரு பொண்டாட்டி நாலு பேர் கட்டிப்பானே, அந்த ஸ்டேட்ல இருந்து வந்தானே அவனை யார் கட்டிக்கிட்ட? அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்கான் அந்த ஆளு கிழவன் duraimurugan, அதாவது ஒரு ஏதோ ஒரு புளிய இடமோ இருந்துச்சு, நாத்தமா நாறுது, அதை போய் விளக்கணும்னு பார்த்திருக்கான். தமிழ்நாட்டுக்காரன் போனா அந்த புலி ஓடல, ஆந்திராக்காரன் போனா ஓடல, கேரளாக்காரன் ஓடல, ஆஹ் செய்ய தெரியும் இல்லை. ஆனா நார்த் இந்தியன் போனா புலி அத்துக்கிட்டு ஓடி போச்சு. புலி நாறுனதை விட இவன் நார்த் இந்தியன் நாத்தம் ஜாஸ்தி, அவனை குளிக்க மாட்டானுவோ, அவனோட சுகாதாரம் கிடையாது அப்படின்னு duraimurugan பேசுறான். ஒரு ஒரு பகுதி இந்திய மக்களை ஒரு மாநிலத்தின் அமைச்சராக இருக்கக்கூடியவன், கிட்டத்தட்ட அறுபது வருஷமா சட்டசபையில எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இப்படி ஒரு பகுதி மக்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அநாகரிகமா பேசுவதுதான் நாகரிகமா திரு duraimurugan? இதுதான் நாகரிகமா திரு மு க ஸ்டாலின் அவர்களே? இதுதான் நாகரிகமா திரு kanimozhi அம்மையார் அவர்களே? நீங்கள் நாகரிகத்தை பத்தி பேசுறீங்களா? அதே குளிக்காம இருக்க நார்த் இந்தியன் காலில் தானடா உளுந்தீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல. பெரியார் குளிக்க மாட்டாராம், ஈவே ராமசாமி குளிக்கவே மாட்டாராம். அவரை தானடா உங்களை கொள்கை தலைவனா வச்சுட்டு இருக்கீங்க. உங்க கொள்கை தலைவன் யாரு? உங்க மென்டார் யாரு? ஈவே ராமசாமி நாயக்கன். அந்த ஆள் குளிக்க மாட்டான், பல்லு விளக்க மாட்டான், அதுக்கெல்லாம் நேரம் செலவு பண்ணுமா? அவனை தானே கொள்கை தலைவன் வச்சுக்கிறீங்க. அப்படி இருக்கலாமா? எந்த திமுக தலைவன்டா ரெண்டு பொண்டாட்டிக்கு மேல கட்டாம இருந்திருக்கான்? சொந்த மகளுடைய கல்லூரி தோழியை மூன்றாவதாக மணம் முடித்தவர் இந்த நாட்டினுடைய கல்வி அமைச்சராக இருந்திருக்காரு திமுக. நாடக கொட்டாயில நாடகத்தை அரங்கேற்ற பண்ண போய் அங்க நாடகத்துல ஹீரோயின் நடிச்ச புள்ளைய தள்ளிக்கிட்டு வந்தவர் தான் முதலமைச்சர் இருக்காரு இந்த நாட்டுல. முதலமைச்சர் இருந்திருக்காரு திமுக சார்பா இந்த நாட்டுல. ஒருவனுக்கு ஒருத்தியா? எழுபத்தி ரெண்டு வயசுல மூத்திர பையோட இருபத்தி ஆறு வயச பொண்ணை கல்யாணம் பண்ணவர் தான் உங்க ஈவே ராமசாமி நாயக்கர். இது ஒருவனுக்கு ஒருத்தியா? வெக்கமா இல்லாத பேசுறதுக்கு duraimuruganுக்கு, அசிங்கமா இல்லாத பேசுறதுக்கு duraimuruganுக்கு? duraimuruganுக்கு எல்லாம் வயசாயிடுச்சு இல்ல, எண்பது வயசாயிடுச்சு இல்ல, உனக்கெல்லாம் நாகரிகமா பேச நாகரிகமா ஒரு வார்த்தையை சொல்லணும் யோகியதை இருக்கா? இதே duraimurugan தான் பேசுனா ஆயாளுக்கு ஆயிரம் ரூபாய், மவளுக்கு ஆயிரம் ரூபாய். நீங்க இன்னொருக்கு ரீசார்ஜ் பண்ண யார்ட்டையுமே காசு கேட்காதீங்க, இந்த ஆயிரம் ரூபாயில ரீசார்ஜ் பண்ணுங்க, விடிய விடிய எவன் கூட வேணாலும் பேசுங்க அப்படின்னு நாகரிகமா பேசினவர் தான் இந்த duraimurugan. அவரை தான் நீங்க அமைச்சரா வச்சிருக்கீங்க, அவரை தான் நீங்க பொதுச் செயலாளர் வச்சிருக்கீங்க. நீங்க நாகரிகத்தை பத்தி தர்மேந்திர பிரதானுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா?
தர்மேந்திர பிரதான் மிக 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 உயர்ந்த நாகரிகம் கொண்ட ஒப்பற்ற மாமனிதன். நான் சொன்னது தவறு இல்லை என்றாலும் என்னுடைய சிஸ்டர் kanimozhi மனசு புண்பட்டிருந்தால் நான் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன், ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். ஆனால் நீங்க யோக்கியனா? சட்டசபையில ஜெயலலிதா சேலையை பிடிச்சிட்டு தான் duraimurugan, அது நாகரிகமான செயலா? எது திமுக செஞ்சதுல நாகரிகமான விஷயம் ஒண்ணு சொல்லுங்க சார். ஒரு பத்திரிகைக்காரன் திரு கருணாநிதி அவர்களும் டெல்லியில வச்சு தினகரன் அலுவலகத்தை எரிச்சு கொளுத்துட்டாங்களா, அதுல மூணு பேர் செத்து போயிட்டாங்களே, அதுல அழகிரிய குற்றம் சாட்டுறாங்களே, என்னன்னு கேட்டாங்க. நீ தான் கொலைக்காரன், நீ தான் கொலைக்காரன் அப்படி பாஞ்சு வந்தார்ல கருணாநிதி. நாகரிகமா அது? இது நாகரிகமா? தாழ்த்தப்பட்டவர்கள் நீதிபதியா இருக்கிறதுக்கு காரணம் திமுக போட்ட பிச்சைன்னு சொன்னாங்க ஒருத்தன், இது நாகரிகமா? பாம்பேல இருக்கிற ரெட் லைட் ஏரியா போலதான் இங்க தமிழ்நாட்டு ஊடகங்கள் செயல்படுதுன்னு சொன்னான ஒருத்தன், அவன் நாகரிகமா பேசுறானா? இவனும் நாகரிகத்தை பத்தி பேசுறானு. நாகரிகத்தின் திருவுருவம், நாகரிகத்தின் மறு உருவம், நாகரிகம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தர்மேந்திர பிரதான் அமைச்சர் அவர்கள். நீ எல்லாம் நாகரிகங்கிற வார்த்தை சொல்றது யோகியதை கிடையாது. ஜவஹரிஸ்ட் ஒரு பத்திரிகை இருந்துச்சு. அவர் என்ன பண்றாரு, kanimozhi பிறந்தப்ப தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு இரண்டாவது மனைவியாக இந்த இவங்க வந்தாங்க. இவங்களுக்கு இந்த மருத்துவமனையில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, அதுல தந்தை கருணாநிதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு நியூஸ் போட்டார் அவர் பத்திரிகையில. என் மானத்திற்கும் மரியாதைக்கும் களங்கத்தை ஏற்படுத்தி விட்டார் சுப்பிரமணியம் சொல்லி அவர் மேல வழக்க போட்டு அவரை பிடிச்சி ஜெயில போட்டு பத்திரிகையை முடக்கி அசிங்கப்படுத்தி அவரை அவர் வந்து அதோட அவரு காணாப்பணமா ஆகிவிட்டார். நீங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்களா? அடுத்த பத்து வருஷத்துல ராஜாத்தி அம்மாள் யார் அப்படின்னு பத்திரிகைக்காரன் கேள்வி கேட்டா, என் மகள் kanimozhiயின் தாயார். என் ரெண்டாவது பொண்டாட்டி சொல்லுங்களேன், சொல்லுங்கள, இது நாகரிகமா? வார்த்தை விளையாட்டில் அநாகரிகத்தை இங்கு விதைத்து சென்றவர்கள் தானே நீங்க. நீங்க எல்லாம் நாகரிகத்தை பத்தி பேசலாமா? உங்களுக்கு நாகரிகத்தை பத்தி பேசுறது யோகியதா இருக்கா? நீங்க வந்து நாகரிகத்தை பத்தி கிளாஸ் எடுக்கிறீங்க. அநாகரிகத்தின் உச்சம். ஒரு ஸ்கீமுக்கு பணம் தரேன்னு சொல்றாங்க, ஒவ்வொரு வருஷம் கொள்கையை மாத்துறாங்க. சர்வ சிக்ஷன் அபியான்ல ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு பணம் கொடுத்தாங்க. அந்த பணத்துல நீங்க கோடி கோடியா கொள்ளையடிச்சிருக்கீங்க. அது சம்பந்தம் உங்க சேனலே நான் பேசியிருக்கிறேன். டிஜிட்டல் போர்டு வச்சதுல எவ்வளவு கொள்ளையடிச்சாங்க, கம்ப்யூட்டர் கல்வியை போதிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எப்படி பணி நியமனம் பண்ணி கொள்ளையடிச்சாங்க, எந்த கேரளாவில் இருக்கக்கூடிய பினராயி விஜயனுடைய சம்பந்தி கிட்ட இருந்து இவனை கான்ட்ராக்ட் போட்டு எல்லாத்துலயும் கொள்ளையடிச்சிருக்கணும். உங்க சேனலே நான் பேசியிருக்கிறேன். வாங்குற நிதியை நீங்க கொள்ளதான் அடிச்சிருக்கீங்க, திரும்ப உங்களுக்கு கொள்ளையடிக்கணும், அதுக்கு உங்களுக்கு பணம் வேணும், அதுக்காக நீ பணம் கொடுன்னு கேட்கிற, ஆனா கொடுக்கிற திட்டத்தை நிறைவேற்ற மாட்டேங்கிற. இது வந்து அயோக்கியத்தனத்தின் உச்சம் இல்லையா? அநாகரிகத்தின் உச்சம் இல்லையா? இது நாகரிகமான செயலா?
இந்த வேலையை செஞ்சா இந்த பணம் கிடைக்கும். சரத்து இங்க ஆங்கரா TNNEWS டுவெண்ட்டி ஃபோர்ல வேலை செஞ்சா, IND TAMIL ல வேலை செஞ்சா அவருக்கு மாச சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய். நான் வேலை செய்ய மாட்டேன், ஆனா எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் சம்பளம் கொடுன்னு போய் உதயசத்தை கேட்க முடியுமா? அப்படிதான் கேட்டுட்டு இருக்கு திமுக, அப்படிதான் சார் கேட்டுட்டு இருக்கு. அநாகரிகத்தின் உச்சம். அநாகரிகம் என்ற வார்த்தைக்கு நான் அர்த்தம் தேடினால் திமுக என்றும் திமுக தலைவர்கள் என்றும் தான் சொல்ல முடியும். இவர்கள் அநாகரிகமாக பேசியதையும் எழுதியதையும் படம் வரைந்ததையும் பட்டியலிட்டால் நாலு கணக்கில் பேசிக்கிட்டே இருக்கலாம். இதே ராமசாமியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற மு உதயநிதி ஸ்டாலின் வரை இவர்களுடைய அநாகரிகத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். Edapadi யை பத்தி என்ன விமர்சனம் பண்ணாரு உதயநிதி ஸ்டாலின் போன தேர்தல்ல? உருந்துகிட்டே போய் காலில் விழுந்தாரு, விட்டா புடவைக்குள்ள புகுந்திருப்பான்னு பேசலாம் இந்த ஆளு. இது நாகரிகமான வார்த்தையா? ஒரு தலைவரை நாகரிகமா விமர்சனம் பண்ணுகிற ஸ்டைலா இது? நீங்க எல்லாம் நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க. அநாகரிகத்தின் உச்சம் திராவிட முன்னேற்ற கழகம், அநாகரிகத்தினுடைய மறு உருவம் திராவிட முன்னேற்ற கழகம். அகராதியில் அக அநாகரிகம் என்று தேடினால் திமுக என்றுதான் வரும். இவங்க நாகரிகத்தை பத்தி பேச யோகியதையற்ற மனிதர்கள்.
மனிதநேயம் கட்சியின் தலைவர் ஜவஹர்லால் மீது பாத்தீங்கன்னா ஓராண்டு வந்துட்டு சிறை தண்டனை ஹைகோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு சார். சட்டவிரோத பணி பண பரிமாற்றத்துல திமுக இருக்கக்கூடிய எல்லாருமே இதே நிலைமையில இருக்காங்க. அது கூட்டணி கட்சி தலைவர் இவரு. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார், திமுக சேர்ந்தாலே கொள்ளையடிக்கணும், சட்டவிரோதமா பணத்தை உருவாக்கணும், போதை மருந்து கடத்தணும், கள்ளச்சாராயம் விற்கணும், இதெல்லாம் இருந்தாதான் திமுக கூட்டணியில நீடிக்க முடியும், திமுகவுல உறுப்பினரா இருக்க முடியும். இதெல்லாம் இல்லாம நீங்க செய்ய முடியாது. எங்க ஊர்ல சார், திருநாகேஸ்வரம் பேரூராட்சியில ரெண்டு டாஸ்மாக் நிறுவன கடைகள் நடக்குது. ஒரு கடை கடத்தெருவுல சென்டர்ல இருக்கு. அந்த கடைக்கு பக்கத்துல ஒரு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட், கம்ப்யூட்டர் education சொல்லி தரக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீடுகள், குடியிருப்பு வீடுகள் இருக்கு. எல்லாருமே இந்த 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 கடையை தாண்டி தான் பெண்கள் போயிட்டு வரணும். கடைக்கண்ணிக்கு போகணும்னா, பஸ் ஸ்டாப்புக்கு போகணும்னா இதை தாண்டி தான் போகணும். காலவர பன்னெண்டு மணி இருந்து நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் அந்த இடத்தை பெண்கள் கடப்பதற்கு மிக கடினமாக இருக்கும். நாகநாத சுவாமி திருக்கோயில், கிரிஜாம்பிகை சமூகம் நாகநாத சுவாமி திருக்கோயில் ராகுஸ்தலம் என்று பிரசித்தி பெற்ற அந்த தலத்துக்கு அருகில் ஒரு முன்னூறு மீட்டர்ல இன்னொரு டாஸ்மாக் நிறுவனம் இருக்கு, கடை இருக்கு. ரெண்டையும் நீக்க சொல்லி BJP தொடர்ந்து அங்க போராட்டத்தை BJP தொண்டர்கள் முன்னெடுத்தார்கள். ஒவ்வொருத்தரையும் போராட்டம் வர்றப்ப ஆபீசர் சொல்லுவாங்க, இன்னும் டைம் கொடுங்க, மாத்திரலாம், இடம் பார்த்தாச்சு, கட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அந்த க கடையை வந்து அங்கிருந்து நீக்கணும்னு சொல்லி பேரூராட்சி மன்றத்துல பேரூராட்சி மன்றத்துல இரண்டு முறை தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றியும் கூட திமுக பேரூராட்சி மன்ற தலைவர் திமுக, பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் திமுக, இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அதிகபட்சம் கிட்டத்தட்ட எட்டு மெம்பர், பதினஞ்சு மெம்பர்ல எட்டு மெம்பர் திமுக கூட்டணி கட்சி, எட்டு எட்டு ஒன்பது பேர் இவங்க தான் இருக்காங்க, ஆறு பேர் தான் எதிர்கட்சியில இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஏகமனதா இரண்டு முறை தீர்மானம் நிறைவேற்றியும் அந்த கடையை அவங்களால அங்கிருந்து நீக்க முடியல. யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அத்தனை பணத்தையும் கொடுத்து அந்த டாஸ்மார்க்கில் ஊழியராக பணியாற்றக்கூடிய ஒருவர் எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்காரு. எம்எல்ஏவால அந்த கடையை நீக்க முடியல, எம்பியால அந்த கடையை நீக்க முடியல, அந்த லோக்கல் அமைச்சரால அந்த கடையை நீக்க முடியல, பேரூராட்சி மன்ற தலைவரால் அந்த கடையை நீக்க முடியல.
இப்படிதான் இருக்கணும் திமுக இருந்தா. அந்த அந்த அது திமுக நிர்வாகம்னா இதுதான். அவங்களுக்கு அரசியல் கட்சிலாம் கிடையாது. யா இனி எந்த கட்சியில வேணாலும் இருந்துக்க, எந்த கட்சிக்காரனாலும் இருக்கு, நீ சிறப்பா ஊழல் செய்யணும், நீ சிறப்பா கொள்ளையடிச்சு சம்பாதிக்கணும், சம்பாதிச்சா உனக்கு திமுக அரசு துணை நிற்கும், திமுக பேரூராட்சி மன்றம் உனக்கு தலைவர் தலைவர் உனக்கு துணையாக இருப்பார், மொத்த திமுக நிர்வாகமும் உனக்கு துணையாக இருக்கும், நீ எந்த கட்சியில வேணாலும் இருந்துக்க, ஆனா எங்களை விட சிறப்பா நீ கொள்ளையடிக்கணும், கொள்ளையடிச்சா உனக்கு உறுதுணையா இருக்கும். அப்படிதானே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிதான் ஜவஹர்லால். உடனே இஸ்லாமியர்கள் மீது வந்து வன்ம தாக்குதல் நடத்தப்பட்டது, ஆச்சா உச்சா போக்குவரத்து உடனே குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா தப்பு பண்ணிருக்கான், இஸ்லாமியனா இருந்தானா, ஹிந்துவா இருந்தானா, கிறிஸ்தனா இருந்தானா, புத்திஸ்டா இருந்தா என்னன்னா, தப்பு பண்ணவன் தப்பு பண்ணான். ஜாபர் செட் இஸ்லாமியர் என்பதால தான் அவர் மீது வழக்கு இருந்ததுன்னு இந்த அமீர் பொக்கி போய் பேசினான். இஸ்லாமியர் என்பதால் அவர் கைது செய்யப்படலை, இஸ்லாமியர் என்பதால் ஜவஹர்லால் மீது வழக்கு போடப்படலை. தப்பு செஞ்சிருக்கான், குற்றம் செஞ்சிருக்கான், குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, அந்த குற்றத்தை நிரூபிக்கப்பட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது, அப்பீலுக்கு போறதுக்கு ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க, நீ போய் உன்னை குற்றமற்றவர்கள் நிரூபிச்சுட்டு வா. இதுக்கு வந்து முஸ்லீம் என்கின்ற போர்வையை போத்திக் கொண்டு இங்க அரசியல் செஞ்சு அநாகரிகத்தின் உச்சத்தை ஏற்படுத்தாதீர்கள்.
இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல்ன்றது நடைபெற்றிருக்கு சார் தமிழக மாநிலக்கான நிதி ஒதுக்கீட்டுல. இதுல பல்வேறு திட்டங்கள் வந்துட்டு தமிழக அரசு சார்பாக கொடுத்திருக்காங்க. இதுல வருடந்தோறும் பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் அடையாறு ஆற்றங்கரையை தூர்வாரத்துக்காக பாத்தீங்கன்னா ஒரே தொகையை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா செயல்படுத்தி வந்துட்டு இருக்கிறதா ஒரு விமர்சனம் இருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இல்லைங்க, கருணாநிதி அஞ்சு தடவை முதலமைச்சரா இருந்தார்ல, அந்த அஞ்சு தடவையும் பட்ஜெட் போட்டாங்கல்ல, அந்த அஞ்சு தடவை பட்ஜெட்லயே அடையாறு கூவம் உதவியை சரி பண்ணுவோம், அதுக்கு ரெண்டாயிரம் கோடியை ஒதுக்குறோம், ஐயாயிரம் கோடியை ஒதுக்குறோம், ஆயிரம் கோடியை ஒதுக்குறோம்னு ஆட்டையை போறதானே எங்க வேலை. போன பட்ஜெட்ல ஒதுக்குற நிதி எங்கடா, அதை வச்சு என்னடா செஞ்சீங்க, நிதி எங்கடா போச்சு, திரும்ப இந்த பட்ஜெட்ல அறிவிக்கிறீங்க? சார், இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லை, ஒரே ஒரு புதுமை தான். அந்த இந்திய பணம் பணத்திற்கான ஒரு லோக பொதுமுறைப்படுத்தணும், டாலருக்கு இருக்கிறாப்புல, பவுன்ஸுக்கு இருக்கிறாப்புல, இந்திய ரூபாய்க்கும் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தணும், அதுக்கு வந்து ஒரு லோகோ வேணும்னு அகில இந்திய லெவல்ல ஒரு போட்டி நடத்தப்பட்டு அந்த போட்டியில ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு, அதில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு மனிதனும் கலந்து கொண்டு, உதயகுமார் என்கின்ற மனிதன் கலந்து கொண்டு அந்த போட்டிக்கு லோகோவை அனுப்பி தமிழ்நாட்டைச் சேர்ந்த உதயகுமார் என்கின்ற முன்னாள் ரிஷிவந்தியம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினரின் மகனுடைய லோகோ அங்கீகரிக்கப்பட்டு இந்திய ஒவ்வொரு ரூபா நோட்டிலையும் ஒவ்வொரு நாணயத்திலும் அந்த லோகோ பிரிண்ட் செய்யப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்தவரும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்திய ரூபாய் நோட்டை பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொருத்தவன் கையிலும் ஒரு தமிழனின் அடையாளம் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த தமிழனின் அடையாளத்தை அழிக்க துடிப்பவர்கள் தன் தந்த சொந்த கட்சிக்காரனுடைய மகன் செய்து உருவாக்கி கொடுத்த ஒரு ஒரு அடையாளத்தை அழி அழிக்கக்கூடிய அளவுக்கு ரூப் போட்டு வச்சிருக்காரு. வெக்கமான சூடு சொரண இல்ல, ஒரு தமிழனுக்கு கிடைச்ச அங்கீகாரம் ஐயா.
நீ தமிழனை பத்தி பேசுற, நீ தமிழின் பெருமையை பத்தி பேசுற, நீ தமிழனுக்கு பாதுகாப்புன்னு பேசுற, நீ முத்தமிழ் காவலருங்கிற, இந்த தமிழை காக்க வந்த ஒரே தெய்வன்ற, மும்மொழி கொள்கையை எதிர்ப்பங்கிற, நவோதயா பள்ளிகளை விடமாட்டேங்கிற, ஒரு தமிழன் செஞ்ச சாதனையை நீ இருட்டடிப்பு செய்து மறைக்க பாக்குற. அந்த ஆளு செலக்ட் ஆகி இவருக்கு பரிசு தொகை வழங்கப்பட்ட பிறகு அந்த லோகோவோட போய் அன்னைக்கு உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, அவரு காலடியில உட்கார்ந்து அவருக்கு ஆசீர்வாதம் வாங்கி அவரை போற்றி புகழ்ந்தார் உங்க அப்பன். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரிச்சார், ஸ்டாலின் எதுக்குறார். இந்த லோகோ உங்க அப்பா அங்கீகரிச்சார், நீ எதுக்குற. ஆனா அது BJP கொண்டு வந்தது போல ஒரு தோற்றத்தை, பொய் தோற்றத்தை உருவாக்குறாங்க. BJP வந்து சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துச்சு ரூபா நோட்ல, அந்த கொண்டு வந்துச்சு, இந்த கொண்டு வந்த இந்த ஒரு பொக்கி பொக்கி பொறுக்கி ஒருத்தன் நிதி ஆலோசனை குழு இருக்க ஜெயரஞ்சன் சொல்லிட்டு எங்கள் சமுதாயத்தை, எங்கள் சமுதாய பெண்களை மிக கேவலமாக எழுதி பதிவிட்டவன் இந்த ஜெயரஞ்சன். அந்த ராஸ்கலை செங்குந்தர் சமுதாய மக்களை இழிவுபடுத்திய இழிவுபடுத்தி கட்டுரை எழுதிய ஜெயரஞ்சன் என்ற அயோக்கிய ராஸ்கலை நிதி ஆலோசனை குழுல உறுப்பினராக வச்சிருக்காரு திரு மு க ஸ்டாலின். செங்குந்தர் செங்குந்தர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் திமுக ஓட்டு போட்டா அந்த செங்குந்தர்கள் செங்குந்தர்களே கிடையாது. அவர்கள் அநியாயம் பிடித்து அட்டூழியம் செய்து செங்குந்தர் சமுதாயத்தை கேவலத்தை உருவாக்கக்கூடியவர்கள் தான் திமுக ஓட்டு போடுவாங்க. செங்குந்தர் சமுதாயத்தையே இழிவுபடுத்திய ஜெயரஞ்சனுக்கு நிதி ஆலோசனை குழு உறுப்பினர். அவர் தேவநகரி சிம்பலம் நீக்கிட்டு நாங்க தமிழ் ஒழித்த கொண்டு வந்தோம். ஏண்டா மானங்கட்ட பையில ரூபாய்ங்கிறதே சமஸ்கிருத வார்த்தை, ஸ்டாலின் என்பது இசு சமஸ்கிருத வார்த்தை, உதயநிதி என்பது சமஸ்கிருத வார்த்தை, உதயசூரியன் என்பது சமஸ்கிருத வார்த்தை, திராவிடம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. அதெல்லாம் தமிழ் படுத்திட்டு அப்புறம் வாங்கடா ரூபா நோட்டுக்கு. ரூபா நோட்டுல சிம்பலை மாத்தல இன்னும் எழுது திமுக காரன் பையலாம் அவன் ரூபா நோட்டு வச்சிருக்கானே, ஒவ்வொரு ரூபாயிலையும் அந்த சிம்பல் இருக்கிற தேவநகரி சிம்பல் அதெல்லாம் மை வச்சு அழிங்கடா. அதுல மை வச்சு அழிங்க. ரூபா நோட்டுல ஹிந்தி எழுத்து இருக்கும், அதை மை வச்சு அழிங்க. அழைச்சிட்டு மாத்துங்கடா நோட்டை, அழைச்சிட்டு செலவு பண்ணுங்கடா. நீங்க ஆம்பளை இருந்தா செய்யுங்க. ரூபா நோட்டை அச்சடிப்பதும் ரூபாய் நோட்டை புழக்கத்தில் விடுவதும் ரூபாய் நோட்டை கையாள்வதும் எந்த ரூபாயை எவ்வளவு பிரிண்ட் பண்ணணும், ஐநூறு நோட்டு எவ்வளவு, நூறு ரூபா நோட்டு எவ்வளவு, இருநூறு ரூபா நோட்டு எவ்வளவு, பத்து ரூபா காயின் எவ்வளவு, அஞ்சு ரூபா காயின் எவ்வளவு, இருபது ரூபா காயின் எவ்வளவு அச்சடிக்கிற அத்தனை வேலையும் மத்திய அரசாங்கத்தினுடைய பணி. கொப்பனுக்கு நாணயம் வெளியிட்டீங்கல்ல, நீங்கள் அச்சடிச்சு வெளியிட்டீங்க தமிழக அரசு சார்பா. மத்திய அரசு காலில் போய் விழுந்து எப்பனுக்கு ஒரு நாணயம் போடுன்னு சொல்லி அதுக்கு ஸ்பெஷலா பணம் கட்டி ஒரு நாணயத்தை வெளியிட்டாங்கல்ல, அந்த நாணயத்துல இந்த தேவநாகரி தாண்டா இருக்குது, சிம்பிள் தாண்டா இருக்கு. அதை பேத்தி எடுப்பீங்களா இப்ப நீங்க அந்த நாணயத்துல? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் தெரியுது. அது வந்து தேவநகரி எழுத்து. நாங்க வந்து அதை தமிழ் படுத்தி விட்டோம். மானங்கட்ட வெக்கங்கட்ட சூடு சொரணை கட்ட மனிதர்களா நீங்கள் இந்திய ரூபாயில் அந்த அந்த சிம்பல் ரூபாய் சிம்பல் இருக்கக்கூடிய பணத்தை இனிமேல் கையால தொடாதீங்களா, இல்ல மைய வச்சு அலைங்கடா.
ஹிந்தி எழுத்து அழைச்சிங்கல்ல மை வச்சு, அதே போல இதையும் மை வச்சு அழைங்க. ரூபா நோட்டுல இருக்க ஹிந்தி எழுத்தை மை வச்சு அழைங்க. அப்புறமா அந்த ரூபா நோட்டை செலவு பண்ணி பாருங்கடா. நீங்களே நூறு ரூபா நோட்டு அடிச்சிங்களே, திமுக ரூபா நோட்டு அடிச்சுக்குமே. ஆம்பளையா இருந்தா ஸ்டாலின் ஆம்பளையா இருந்தா ரூபா நோட்டை தமிழக அரசு பிரிண்ட் பண்ணீங்கன்னு சொல்லியா, அதுல ரூ போட்டு நாங்க அடிப்போம்னு சொல்லியா, அந்த பணத்தை நீங்க வெளியிட்டு பாருங்கய்யா. பெரியார் படத்தை போட்டுருங்க, அண்ணா படத்தை போட்டுருங்க, உங்க அப்பா கருணாநிதி படத்தை போடுங்க, மூணு பேர் படத்தையும் போட்டு ரூபா நோட்டை அச்சடிங்க, அதுல ரூ போட்டுங்க. ரூங்கிறது கூட கிடையாது, நாங்க கா போடுவோம்னு கருணாநிதி பேரை முன்னெடுத்தா போட்டு நீங்க ரூபா நோட்டுக்கு அடையாளப்படுத்துங்க. செய்ய முடியுமா உங்களால? செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா உங்களால? இது பிரிவினையை நோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பிரிவினைவாதத்தை பேசிய திமுக மீண்டும் மறு உருவம் எடுத்திருக்கிறது. இவங்கள் எந்த மத்திய அரசின் திட்டங்களையும் ஏத்துக்க மாட்டாங்க. நீட்டு வேண்டாமாங்க, நவோதயா பள்ளிகள் வேண்டாமாங்க, மும்மொழி திட்டத்தை வேண்டாமாங்க. மற்ற அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரச்சனையை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அனைத்து மாநிலங்களும் நவோதயா பள்ளிகள் இருக்கு, தமிழ்நாட்டுல இல்லை. அனைத்து மாநிலங்களும் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டன, இவங்க எதிர்ப்பாங்க. அனைத்து மாநிலங்களும் நீட்டை ஏற்றுக்கொள்வார்கள், இவங்க எதிர்ப்பாங்க. இவங்க ஒரு ஒரு தேசத்தினுடைய யூனிஃபார்மிட்டியை இவங்க விரும்பல. ஏன்னா இவங்க பிரிவினைவாத கொள்கையுடன் வாழக்கூடிய, பிரிவினைவாத சிந்தனை கொண்ட, பிரிவினைவாதத்தை பேசிய, பிரிவினைவாதத்தை போற்றி புகழ்ந்த கேடுகட்ட மனிதர்கள் இவர்கள். இவர்கள் தீ பிரிவினைவாதத்தை நோக்கி தமிழ்நாட்டை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தேசிய நீரோட்டத்தை விட்டு தமிழகத்தை விலக்கி வைக்க வேண்டும் என்று இவர்கள் போராடுகிறார்கள். அதனால்தான் திமுக காரனை, திமுக குடும்பத்தை சார்ந்த ஒருவன் உருவாக்கிய அகில இந்திய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட லோகோவை நீக்கிவிட்டு ஏதோ BJP மீதும் மோடி கவர்மெண்ட் மீதும் சேற்றை வாரி இறைப்பதாக நினைத்துக் கொண்டு தங்களுக்கு வெளியே சாணியை கரைச்சி ஊத்திக்கிறாங்க. அன்னைக்கு மினிஸ்ட்ரி கூடிதான, அமைச்சரவை கூடிதான இந்த லோகோவை அங்கீகரிச்சது. அந்த அமைச்சரவையில் டி ஆர் பாலு இருந்தார்ல, அந்த அமைச்சர்ல திமுக சேர்ந்த நாலு அமைச்சர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்தானே இதை அங்கீகரிச்சாங்க. அது ஒண்ணும் திமுக காரன் திமுக எக்ஸ்எம்எல்ஏ பையங்கிறதுனால அங்கீகாரம் கொடுக்கலையே, தமிழன்கிறதுனால அங்கீகாரம் கொடுக்கலையே. பல்வேறு விதமான ஆய்வுகள் மேற்கொண்டு ஏன் இந்த இந்த வடிவத்தை நம்ம ரூபா நோட்டுல போடணுங்கிறது மிகப்பெரிய விவாதங்கள் நடந்து ஆய்வாளர்கள்லாம் ஒன்று கூடி தேர்வு செஞ்சுதானே இதை கொடுத்திருக்காங்க. அதை சாதித்த ஒரு தமிழனை கொச்சைப்படுத்தக்கூடிய, அதை சாதித்த திமுக குடும்பத்தை சார்ந்த ஒருத்தரை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க. நீங்க மோடியை அசிங்கப்படுத்ததா நினைச்சுக்கிட்டு, BJP கவர்மெண்ட் அசிங்கப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சாணியை கரைச்சி உங்க தலையில நீங்களே ஊத்திக்கிறீங்க. நீங்க சாணியை கரைச்சி காங்கிரஸ் தலையில ஊத்துறீங்க. நீங்க சாணியை கரைச்சி மன்மோகன் சிங் தலையில ஊத்துறீங்க. நீங்க சாணியை கரைச்சி ராகுல் காந்தி தலையில ஊத்துறீங்க. ஏன்னா சாணியை கரைச்சி நீங்க கருணாநிதி தலையில ஊத்துறீங்க. சாணியை கரைச்சி நீங்க டி ஆர் பாலு தலையில ஊத்துறீங்க.
ஏன்னா அன்றைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தில் உருவாக்கப்பட்ட சிம்பலுக்கு எதிராக இன்று நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் தலையிலும் உங்கள் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் தலையிலும் அந்த தலைவர்கள் தலையிலும் சாணியை கரைச்சி ஊத்திக்கிறீங்க, அவமானப்படுத்திக்கிறீங்க, அசிங்கப்படுத்திக்கிறீங்க. எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க ஆம்பளையா இருந்தா, நீங்க மனுஷனா இருந்தா, நீங்க நேர்மையான மனிதனாக இருந்தால், உப்பு போட்டு சோறு திங்கக்கூடிய மனிதனாக இருந்தால், நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய் நோட்டிலும் இருக்கக்கூடிய அந்த சிம்பலை தார் வச்சு அலைங்க. நீங்க ஹிந்தி எழுத்துக்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ரூபா நோட்டுல ஹிந்தி எழுத்துக்கள் இருக்கு, அதையும் தாரி பூசி அழைச்சிட்டு நீங்க ஆம்பளையா இருந்தா செலவு பண்ணுங்க.